ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சண்டே ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம். மீன் குழம்பும் மீன் வறுவலும் செய்யலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங்கே இட்லியும் மீன் குழம்பும் செய்யலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது என்ன மீன் பேர் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். மீனோட டேஸ்ட் சூப்பராக இருந்தது. அந்த மீனுக்கு வந்து மசாலா தடவி வச்சுருந்தேன் ஃப்ரை பண்ணுறதுக்காக. இது சூடா மத்தின்னு சொன்னாங்க. அந்த மத்தி தான் மீன் குழம்பு வச்சுருக்கேன். மத்தி குழம்பு ரொம்பவே உடம்புக்கு நல்லது. லைட்டாக கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்பவே நல்லது. மார்னிங் க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தாங்க. இருந்தாலும் நல்லா நானும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழம்பு வச்சுட்டேன். எண்ணெய் மிதக்க மிதக்க செம்ம சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. கூடவே பார்த்திங்கன்னா இட்லியும் ரெடி பண்ணிட்டேன். மத்தி மீனுக்கும் கொஞ்சம் மசாலா தடவி வச்சுருக்கேன். இன்னொரு மீனுக்கும் மசாலா தடவி வச்சாச்சு. நல்லா ஒரு 2-3 ஹவர்ஸ் கிட்டே நல்லா ஊறட்டும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் நல்லா ஊறுனா. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா செம்ம அட்டகாசமான மீன் குழம்பும் இட்லியும். இந்த இட்லியும் மீன் குழம்பும் இன்றைக்கி விட நாளைக்கு சாப்பிட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இட்லியும் மீன் குழம்பும் யாருக்கெல்லாம் ஃபேவரட் சொல்லிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்தது. அது எல்லாமே முடித்த பிறகு கையில் கொஞ்சம் வாஷ் பண்ண வேண்டிய துணிலாம் இருந்தது. அது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி போட்ட பிறகு லஞ்ச் ப்ரிப்ரேஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். சுட சுட ரசம் வச்சாச்சு. சைட் பை பார்த்திங்கன்னா மீன் வறுவலுக்கும் தோசைக்கல் வச்சுருக்கேன். நான் தவா ஃப்ரை தான் எப்போவுமே செய்வேன். சாதம் வெந்துட்டுருக்கு. எங்கள் வீட்டில் எப்போவுமே ஷேலோ ஃப்ரை தான் பிடிக்கும். ஸோ அதனால் எப்போவுமே இதை மாதிரி தான் செய்வேன். இது வரைக்கும் டீப் ஃப்ரையே பண்ணதில்லை ஃபிஷ்ஷை. செம்ம சூப்பராக ஃபிஷ் வெந்துட்டுருக்கு. இந்த மீனை போட்ட பிறகு மத்தி மீனையும் பொரித்து எடுத்துட்டேன். மத்தி மீனில் முள் அதிகமாக இருக்கும், அதனால் மேக்ஸிமம் ஃப்ரை பண்ண மாட்டாங்க. எனக்கு ஃப்ரை பண்ணணும்னு ஆசையாக இருந்தாலும் ஸோ நான் கொஞ்சம் எடுத்து ஃப்ரை பண்ணிட்டேன். சூடான சாதம் ரெடி, மீன் குழம்பு ரெடி, கூடவே மீன் வறுவல், சுட சுட ரசம். இதுதான் என்னோடய லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு வீடியோஸ்லாம் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.